ஒரு கணேசன் அப்படிங்கிறவர் சிவாஜி கணேசன் ஆகி ஜெயிச்சிட்டார். ஒரு சிவாஜி ராவ் ரஜினிகாந்த் ஆகி ஜெயிச்சிட்டார். பெரிய நீலப்பட்டி ஒரு பிரபு தனுஷா ஜெயிச்சிட்டார்.
ம்.
அது மாதிரி நாம் நடத்துக்கிற நடந்த செயலும் நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கிற எண்ணங்களுமே அப்படி யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு வச்ச பேர் சரியில்லை. சினிமாவில் அத்தனை பேருமே பேரை மாற்றினதுனால தான் இது இப்போ ஜென்ஸ் தான் சொல்ல, டயானா மரியம் குரியன் தான் nayanthara.
nayanthara யார் உங்களுக்கு அந்த பேரை கொடுத்தது? அவங்களே வச்சுக்கிட்டாங்களா?
அது வந்து அது உள்ளுக்குள்ளார பல காரணங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நோண்டி நொங்கு எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும், வேணாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், ஏஆர் ரஹ்மான் பேர் மாற்றினார்.
ம்.
பேர் ஏஆர் ரஹ்மானோட உங்களுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மியூசிக் லேர்னிங் அவ்வளோ இருக்கும்.
பெரிய லைட்டர். ஆமாம்
சும்மா ஆல் டைம் அதுலேயே கிடப்பாங்க. நிறைய பேர் நம்ம பார்ப்போம், தெருவில் பார்ப்போம், டே அஜித்து அப்படின்னா ஏ அஜித் வந்துட்டார் தலை வந்துருச்சோன்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அங்கே இவன் அம்மனை வண்டியாக ஓடிட்டு இருப்பான் அஜித்து.
ஆமாம்.
ஜீசஸ் நம்புறத விட அல்ல லீயா அப்படின்னா கீழே விழுறான்ல அப்படிங்கிற அந்த கூட்டத்துக்குள்ளார தான் நான் ஜி அதாவது கிறிஸ்டியானிட்டி மட்டும் சொல்ல வரல, ம மயிலிறகை வச்சு ஓங்கி ஒரே அடி. ஆமாம், அவ்வளோ நாள் பிடிச்சிருந்த போய் அன்னையோட ஓடி போயிடும். ஹிந்தி நம்மளை வே அதாவது வேணான்னு சொன்னால் கூட பானிபூரி மூலியமாக நமக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்குது. எல்லாரும் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம மூத்திரத்தை குடிச்சு அவங்க மூத்திரத்தை குடிச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ எல்லாரும் அந்த டே அது ஆனால் டேஸ்ட் உண்மையிலேயே நானும் சாப்பிட்ருக்கேன், ஐயோ உண்மையிலேயே சொல்கிறேன், அதோட டேஸ்ட்டுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் நார்த் இந்தியன் மூத்திரம் மூத்திரமே வேறு லெவல்.
இந்த கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அண்மையில் வந்து ஜெயம் ரவி அவர் வந்து Ravi Mohan சொல்லி என்னை இனிமேல் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றிக்கினார். அவருக்கு இந்த டிவோர்ஸ் இஷ்யூலாம் அப்போ வந்தது. மனைவியை பி பிரிஞ்சார், மனைவி வந்து கூட பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதனால் பெயர் மாற்றம் என்னென்னா லைஃப்பில் இனிமேல் என் லைஃப்பை வேறு மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி மாற்றினாரா, இல்லைனா சினிமா வந்து தொடர்ச்சியாக தோல்வின்றதுனால பேர் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த பேர் மாற்றுறதுக்கெல்லாம் போய் இந்த இவங்களெல்லாம் பார்க்குறது உண்டு, ஜோசியக்காரர்களை பார்த்து பேர் மாற்றினா கொஞ்சம் டைம் மாறும் அப்படின்னு சொல்லி. அந்த வரிசையில் இப்போ gowtham karthik அவர் எந்த படத்தில் நடித்தாருன்னு தெரியல, லாஸ்ட்டாக பத்து தலைன்னு நினைக்கிறேன், எல்லாம் வேறு படம் கூட பண்ணிகிட்ருக்கலாம். அவரும் இப்போ வந்து பேர் மாற்றிருக்காரு, கௌதம் கார்த்திக்கில் கௌதம் ராம் கார்த்திக்னு சொல்லி நிறைய பேர் பேர் மாற்றிருக்காங்க. அருண் விஜய், சிம்பு, நிறைய பேர். அதாவது சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே பேரை மாற்றிக்கிறது வேறு, வந்துட்ட பிறகு பேரை மாற்றுறது.
ம்
இதுக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது ஓகே, நானும் பேர் மாற்றுற விஷயத்தில் நிறையா நடத்தி இப்போ வந்து எனக்கு வச்ச பேர் நந்தவனம் நந்தகுமாருங்கிறது என்னோடய சர்டிஃபிகேட்ஸ் நேம்.
ம் ம்
ஏன் இதுக்கு மாறிக்கிட்டேன் அப்படின்னா, அதாவது இந்த பேர் இருந்தால் நம்ம நல்லா வந்துடுவோமோ அப்படின்னு இந்த சா ஃபஸ்ட்டு சாமியை நம்பிடுவோம் நம்புவோம் சாமியை கும்பிட்டு நம்புவோம்.
ம்
சாமி நமக்கு செய்யலைங்கிறப்ப சாமியாரை கும்பிடுவோம்.
ம் ஆமாம்.
ஆமாம், சாமி இப்போ நமக்கு செய்யலை, அப்போ சாமியார் செஞ்சிருவார். சாமியாரும் செய்ய மாட்டார்.
சாமியார் நேரடியாக பேசுகிறாரு, ஒரு நம்பிக்கை கொடுக்குறாருன்ற ஒரு இதுதானே.
அதான் நிறையா விஷயம். அப்படி அது அது சார்ந்த பின்னணி பின்னணியில் எல்லாமே இது எல்லாமே ஏன் நடக்குதுன்னா, நான் வந்து வெற்றியாளனாக மாறணும்.
ம்.
நான் இப்படி இப்போ இப்படி இருக்கேன் அப்படிங்கிறதுலேருந்து இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலை முன்னேற்றமான இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுறப்ப நமக்கு தடைக்கல்லாக இருக்கிறது அது நாம நாம் நடத்துக்கிற நடந்த செயலும் நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கிற எண்ணங்களுமே அப்படி யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு வச்ச பேர் சரியில்லை, அப்படி தான் எல்லாரும் யோசிக்கிறது.
வச்ச பேர் சரியில்லைன்னா இது நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கல, ம்.
ஆமாம், சக்ஸஸ் கொடுக்கல அப்படின்னு. இதுக்குள்ள உதாரணமாக என்னென்னா, ஒரு திலீபன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரு திலீப் குமார் திலீப் குமார் வந்து ஏஆர் ரஹ்மான் ஆகி ஜெயிச்சிட்டார்.
ஆமாம்.
ஒரு கணேசன் அப்படிங்கிறவர் சிவாஜி கணேசன் ஆகி ஜெயிச்சிட்டார். ஒரு சிவாஜி ராவ் ரஜினிகாந்த் ஆகி ஜெயிச்சிட்டார். இந்த மாதிரி ஜெயிச்சவங்களோட பட்டியல் பார்த்தா பெரிய நீள பட்டியல். ஒரு பிரபு தனுஷா ஜெயிச்சிட்டார்.
ம்
அது மாதிரி மிக நீண்ட பட்டியலாக இருக்கும்.
ம் ம்
சாதாரணமாக இல்லை, சினிமாவில் அத்தனை பேருமே பேரை மாற்றினதுனால தான் இது இப்போ இல்லை ஜென்ஸ் தான் சொல்ல, டயானா மரியம் குரியன் தான் nayanthara, புரியுதுங்களா? அது மாதிரி டயானா மரியம் குரியன், ஆமாம், அவங்களோட இயற்பெயர்.
டயானா மரியம் குரியன் இயற்பெயர் nayanthara.
ஆமாம்,
யார் அவங்களுக்கு அந்த பேரை கொடுத்தது? அவங்களே வச்சுக்கிட்டாங்களா?
அது வந்து அது உள்ளுக்குள்ளார பல காரணங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நோண்டி நொங்க எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும், வேணாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், அது வந்து அது ரகசியமாகவே இருக்கட்டும்.
ம் ம் ஆனால் அவங்க பேர் Diana
Diana Mariam Kurian,
Diana Mariam Kurian.
ஐயா S.
Okay. ம்.
அது வந்து அவங்க ஏன் nayanthara வை ஏன் மாறினாங்க, எதுக்காக மாற்றினாங்க, யார் மாற்றினா அப்படிங்கிறதுலலாம் அது இது வரைக்கும் யாருமே வேணாம், அது நானும் சொல்ல விரும்பலை.
சரி, வேண்டாம். ம்.
ஆனால் அது காரண காரியங்கள் எனக்கு தெரியும், அது ரொம்ப வேணாம்.
ஓகே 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 ஓகே.
ஆமாம்,
அதே மாதிரி சூர்யா அவருடைய இயற்பெயர் சரவணன். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
எல்லாருமே எல்லாருமே நான் வந்து பெண்கள் ஆண்கள் தான் இல்லை, பெண்களும் மாற்றிருக்காங்கிறதுக்கு தான் அவங்கள சொன்னேன், புரியுதுங்களா?
ம் ம்
அது வந்து ஏகப்பட்ட பேர்கள் எல்லாமே. ஈவன் நான் வரைக்கும் பேரை மாற்றி ஒன்று என்னென்னா, இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இப்போ சிலம்பரசன் சிலம்பரசன் பேர் இருக்கப்ப வெற்றியாளராக இருந்தார்.
சிம்பு, Silambarasan,
அதான் அதாவது அந்த வெற்றியை அடுத்த இடத்துக்கு நவுத்த முடியலங்கிறப்ப இப்போ பேரை மாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு வருது. ஆமாம், சிலம்பரசன் தேசிங்க ராஜான்னு வச்சுக்கலாமா அப்படிலாம் யோசித்து ரொம்ப பெரிய பேரை நம்ம டைட்டில் கார்டில் போட்டோம்னா படிக்கிறதுக்குள்ளார முடிஞ்சிருமே அப்படின்லாம் யோசித்து, ஓகே அப்போ என்ன பண்ணலாம், எம்ஜிஆர் அப்போ எஸ்டிஆர், இந்த மாதிரி ஒரு ஸ்டா
லிட்டில் சூப்பர் ஸ்டார் எஸ்டிஆர் அப்படின்னு அவரே போட்டுக்கிட்டார்.
அதாவது இது எல்லாமே வந்து எதை நோக்கின்னா, இவங்க வந்து எல்லாருமே ஒரு இரநூறு வருஷத்துக்கு வாழ்கிறது மாதிரியும், நாம் மட்டும்தான் எழுபது வயசுலேயே செத்து போகிறது மாதிரியும் அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளார அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். அது ஹீரோ, அதாவது சினிமாவில் இருக்கிற நடிகர்களுக்கு அந்த மனப்பான்மை உண்டு. ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் இருப்பாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கு அது வேறு வழி இல்லை.
தன்னை ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு ஜீவனாகவும் நினச்சிக்கிட்டு பணம் படைத்தவர்கள் எல்லாருமே.
எல்லாருமே பணம் நீங்கள் அவங்க தான் இல்லைங்க. ஆமாம், நம்மள்கிட்ட நாலு காசு வந்தாவே நம்ம கால் தரையில் நிற்காது.
ஓகே, நம்மளும் அப்படி தான் இருப்போம்.
க இயற்கை நம்மளை இந்த ஊர் இப்படி மாற்றிரும்.
இயற்கை.
ஓகே.
இதெல்லாம் இருந்தால் உனக்கு.
இல்லாததால் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம் ம்.
ஆமாம், இது இதுக்கு நான் நல்ல வேளை உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னு ஒரு க இது இருக்கும். நான் ஆமாம், ஏன்னா அதாவது எல்லாமே இங்கே என்ன எல்லாமே என்னென்னா தன்னுக்கிட்ட என்ன, தன்னை புரிந்து தன்னோட தேடுதல் என்ன அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளார தேடுனா இங்கே எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சித்தாந்தவாதி ஆயிடுவோம்.
<laughs> ஓகே.
இது நிலையானது அல்லங்கிறது தெரியும்.
ஆ
இந்த பேர் நிலை கிடையாது. இந்த அதாவது இந்த பேர் நிலை கிடையாது. நம்ம நம்ம வச்சிருக்க எதுவுமே நமக்கான நிலை கிடையாது.
இல்லை.
செத்தா இந்த பேர் சொல்லி என்னை கூப்பிட போகிறதில்ல, பிணம் என்று தான் அழைக்க போகுது இந்த ஊர்.
ஓகே. ஆனால் இப்போது இல்லை, இப்போ நடிகர்கள் பேர் மாற்றிக்கிறது வந்து பெரிய இது கிடையாது இது.
என்ன பேரை மாற்றினாலும் சரி.
ஆனால் இந்த பேர் மாற்றுறதால இவங்களுக்கு வெற்றி கிடச்சிருமா? இப்போது Ravi Mohan, அதுக்கப்புறம் வந்து இப்போ gowtham karthik, இந்த மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் வெற்றி பெ பெற்றுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
அதாவது இது அதாவது ஜெயிச்சவன் நாலு பேரை பார்த்துட்டு நாலு லட்சம், அதாவது ஜெயிச்சவர்கள் அவங்களோட அவங்க என்னென்னா பேரை மாற்றுனதுனால தான் ஜெயிச்சிட்டோம்னு நம்ம நினச்சிக்கிறோம்.
ஓகே. அந்த முட்டாள்தனம்.
இளையராஜா அப்படிங்கிற பேருக்கு முன்னால் வந்து அவர் வேற பேர், இளையராஜா கிடையாது.
ம்.
அவரோட திறமையும் அவரோட நோட்ஸ் கொடுக்குற அந்த நாலேஜும் தான் அவரோட இசை திறமைக்கு தான் இன்றைக்கி அவரோட அந்த இடம். அவன் திறமையை பற்றி யோசிக்கிறது இல்லை.
சரி.
பேர் மாற்றினார் பெரிய ஆள் ஆயிட்டார்.
ம் ம்.
ஏஆர் ரஹ்மான் பேர் மாற்றினார் பெரிய.
பெரிய லைட்டரு.
ஏஆர் ரஹ்மானோட உங்களுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மியூசிக் லேர்னிங் அவ்வளோ இருக்கும்.
ஆமாம்.
சும்மா ஆல் டைம் அதுலேயே கிடப்பாங்க. மியூசிக்னா மியூசிக்கை பற்றி தெரியாது, மியூசிக்கை பற்றி அது மியூசிக் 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 அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் ஜெயிச்சவன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்கிறது, ரஜினியெல்லாம் வந்து டெடிக்கேஷனோட உச்சம் சொல்லுவாங்க.
ம்
அதாவது காலையில் நாலு மணிக்கு ஷாட்டுன்னா தூங்கவே மாட்டாராம் நைட்டெல்லாம். தூங்காமே உட்காந்துட்டு மூணு மணிக்கு போய் ஸ்பாட்டில் போய் நிற்கிறாரு. இந்த அளவுக்கு நீங்கள் கம்யூனிட்டிங்க நீங்கள் யாராவது பண்ணுறீங்களா?
ம் ம்.
பேரை மாற்றிட்டா மட்டும் பெரிய ஆள் ஆகலான்னு எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது வெற்றி பெற்றதுக்கு காரணம் வந்து அவங்க dedication, hard work
அவங்களோட dedication, அவங்களோட involvement, அவங்களோட டேலண்ட், இதெல்லாம் வந்து பேரை மாற்றினாப்புல சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறது பைத்தியக்காரனத்தோட உச்சம்.
hard work. Okay.
இதை சொல்லி கொடுத்து என்ன இது பேரை மாற்றினா நல்லா இருப்போம்னு சொல்லி கொடுக்குற மூமெண்ட் இருக்கு இல்லையா? அது வந்து என்னென்னா நமக்கு பேர் மாற்றி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களோட வாழ்வியலுக்கு கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, இப்போ அருண் விஜய் வந்து அதுக்கு முன்பு அவருக்கு வேறு பேர், அப்புறமா அருண் விஜய்ன்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு. ஆனால் அதுக்கு முன்பு அவருக்கு பெருசாக வாய்ப்புகள் இல்லை, பெருசாக படங்களும் ஓடலை. இப்போ தான் ஓரளவுக்கு ந வாய்ப்புகள் கிடச்சி ஒரு ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு ஹீரோவாக, ஓகே அப்படின்னு சொல்லி. அப்போ அது இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி அருண் விஜய் வந்து எவ்வளோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டெடிக்கேஷனை மறந்துட்டு இந்த பேர் மாற்றுறது தான் காரணம்ன்ட்டு எடுத்துக்கிற விஷயந்தான் இங்கே.
இங்கே எல்லாருமே என்னென்னா ஆசை ஆசைகள் எப்படி இருக்குதுன்னா, என் பிள்ளைக்கு விஜய்னு பேர் வச்சா நாளைக்கு அவன் விஜயா வந்துடுவான் அப்படின்னு பேரண்ட்ஸே டியூன் ஆகி த்ரிஷா, விஜய், தமன்னா யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்களோ, அஜித்து, நிறைய பேர் நம்ம பார்ப்போம், தெருவில் பார்ப்போம்.
ஆமாம்.
டே அஜித்து அப்படின்னா ஏ அஜித் வந்துட்டார், தலை வந்துருச்சோன்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அங்கே இவன் அம்மனை வண்டியாக ஓடிட்டு இருப்பான் அஜித்து. என்னடா அது அப்படிங்க நமக்கு வந்து என்ன சொல்கிறது.
ஓகே. நிறைய பேர் ரொனால்டோ, மெஸ்ஸின்லாம் பேர் வைக்கிறது.
ஆ அ- அதான் ஆ எல்லாமே என்னன்னா
அதிகபட்சமாக ஒரு நீயா நானால ஒருத்தர் போத்தீஸ் நம்பிக்கை நேர்மை அப்படின்றத பார்த்தேன் சார், பையனுக்கு போத்தீஸ்னு பேர் வச்சுட்டேன் அப்படின்னு.
பாருங்க எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கேடுகட்ட நம்பிக்கையில் இருக்காங்கன்னு புரியுதுங்களா? போத்தி நிறைய பேர் கோபிநாத்னு வச்சுட்டாங்க. நீயா நானாங்க இன்னும் நீயா நான் தான் தான் வைக்கல பிள்ளைக்கு, அதையும் வச்சிருவானுங்க.
ஓகே.
ஏன்னா கோபிநாத் ப்ரோ ஹிட் ஆனதே நீயா நானா அவ்வளோதான். அப்போ கோபிநாத் பெருசா நீயா நானா பெருசானா நீயா நானா தான் பெருசு.
ஆமாம்.
இவனுக்கு கோபிநாத்னு வச்சிருக்காங்க.
அந்த அந்த லெவலுக்கும் யோசிக்கிற மனப்பான்மையில தான் ஆட்கள் இருக்காங்க.
அப்படிதாங்க இருக்காங்க. அதாவது நீ எதனால நல்லா இருக்க, நீ இது இந்த பேர் வச்சுட்டதுனால நல்லா இருக்க.
அப்போ கோபிநாத் அவர் திறமையை வளர்த்துக்கிட்டு புத்தகங்கள் படித்து அவர் இதுவாக பண்ணதை பற்றி யோசிக்கல, அந்த பேர் வச்சுட்டா அந்த நாலேஜ் வந்துடும்.
ஏங்க ஒருத்தன்ட்ட உட்காந்து கொஸ்டின் அதை பற்றிலாம் கிடையாது. அந்த பேர் வச்சாரு, அந்த நாலேஜ் வந்துருச்சு.
ஓகே, புரிதல் அந்த லெவலில் தான் இருக்குது.
ஆமாம், அவர் வந்து உட்காந்து ஏங்க அதானங்க உண்மை, அப்படிதானங்க புரிஞ்சுக்கணும்.
அப்போ இப்போ கௌதம் கார்த்திக்கும் இல்லை கௌதம் ராம் கார்த்திக்கும் ரவி மோகனும் இந்த முட்டாள்தனத்தால் தான் இந்த பேரை மாற்றினாங்கன்னு.
இது முட்டாள்னு சொல்லாதீங்க. ஐயையோ, இது வந்து அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து அசரீருன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அசரீருன்னா கடவுளால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள்.
அசரீரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த டென் க க பத்து கட்டளைகள் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா அது கடவுள் கொடுக்கறது அப்படின்னு. அது மாதிரி இவங்க வந்து இவங்களுக்கு வந்து கடவுளால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை தான் மாற்றி இவங்க எழுதியிருக்காங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கங்க, நான் வந்து நானாக யோசிச்சு வைக்கலை, எனக்கு வந்து கடவுள் சொன்னார்.
ஓகே.
இந்த கடவுள் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, ஒன்று இவங்களுக்கு அசரீராக இவங்களுக்கு கனவுல வந்திருக்கும், இல்லாட்டினா எவனாவது க சாமியார் சொல்லியிருப்பான். நம்ம தான் சாமியை நம்புறது இல்லையே, சாமியார் தான் நம்புவோம். ஆமாம், நீங்கள் நீங்கள் வந்து ஜீசஸ் நம்புறத விட அல்லேலூயா அப்படின்னா கீழே விழுறான்ல அப்படிங்கிற அந்த கூட்டத்துக்குள்ளார தான் நான் ஜி அதாவது கிறிஸ்டியானிட்டி மட்டும் சொல்ல வரல.
அதிகமாக ஆமாம்.
இங்கே மதர்சாவுக்கு போனால் என்ன நடக்குதுன்னா, எந்திரிச்சு ஒரு ம மயிலிறகை வச்சு ஓங்கி ஒரே அடி. ஆமாம், அவ்வளோ நாள் பிடிச்சிருந்த போய் அன்னையோட ஓடி போயிடும். அது எப்படி நடக்குதுன்னு தான் தெரியல.
ஓகே. ம்.
ஆமாம்,
நித்யானந்தா சொல்கிறத வேத வாக்கான்னு நினைக்கிற கூட்டம் இன்னும் வரைக்கும் இருக்குது.
நித்யானந்தா அதாவது நித்யானந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம், பெரிய ஆட்களே, பணம் படைத்தவர்களே, பணம் படைச்சவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதான். அது சொல்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு வேணாங்க. வேற அதாவது நம்ம வந்து என்ன சொல்கிறது, மிட் நைட் மிட் நைட் மசாலாவுக்குள்ளார நம்ம ப்ரோக்ராம் போயிடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா
ஆமாம், நம்ம மிட் நைட் மசாலா பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டது தான்.
அப்படியா? டாக்டர்னு ஒருத்தன் உட்காந்துப்பான். அவன் டாக்டர் படித்ததா சொல்லிடுவான். அவன் டாக்டர் படித்தானான்னு தெரியாது. அந்த டாக்டர் படித்ததுக்கு கேள்வி கேட்குற ஒரு பொண்ணு, அதை அரைகுறை ஆழ போட்டு அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மிட் நைட்டாகவே இருக்கும் அது. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது தாம்பத்திய உறவுகளை பற்றி, எது எவன் எப்படி.
ம் ம் ஆமாம்.
ஆமாம், அந்த ரேஞ்சுக்கு நம்ம
நித்யானந்தா பார்த்து பொறாமைப்படுற நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு
சாமியை விட சாமியார் சொல்கிறத அதிகமாக நம்புகிறாங்க அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் எங்கே வரீங்கன்னா, இவங்க சொல்கிறத வச்சு இவங்க பேரை மாற்றிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
நான் பேர் மாற்றின நிறைய பேர் மாற்றிருக்கேங்க. நிறைய பேர் மாற்றியும் எனக்கு கை கூடலைங்கிறப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நிறையா பேர் மாற்றியும் கை கூடலை அப்படிங்கிறப்ப நமக்கு ஏன் அப்படின்னா நம்ம வாயில் சனி அப்படிங்கிறது தெரியுது.
உங்களுக்கு கை கூடல. ஒரு வேளை
கேரக்டர் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, பேசுகிற வார்த்தைகளும் நல்லா இருக்கணும், அது முக்கியம்.
இல்லை ஒரு வேளை உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடச்சி வெற்றியாளராக, மிகப்பெரிய வெற்றியாளராக இருந்தால் அந்த பேர் மாற்றுனது தான்ப்பா காரணம் அப்படின்னு நீங்களும் நம்பியிருப்பீங்க.
அ அன் எஸ் எஸ் நமக்கு நடக்காதனால இன்னைக்கு வந்து சரியான அது கிடையாது அப்படின்னு உண்மையை பேசிகிட்டு இருக்கோம்.
அது கிடையாது.
நமக்கு நடந்திருந்ததுன்னா அதே மூட நம்பிக்கையில் நானும் வாழ்ந்துட்டு இருப்பேன், நாலு பேர்கிட்ட நான் சொல்லியிருப்பேன்.
ம் ம் ஒரு புறம் வந்து இந்த மாதிரி பேரை மாற்றுறது, ஒரு புறம் வந்து பேரை என்னை இனிமேல் இப்படி கூப்பிடுங்க, இந்த பட்டம்லாம் வேணாம்னு தியாகம் பண்ணுறது.
அதெல்லாம் வந்து எனக்கே நடந்ததுங்க.
என்னென்னா கமலஹாசன் உலகநாயகன் இல்லை உலகநாயகன் என்னை கூப்பிடாதீங்க, கேஹெச்னு கூப்பிடுங்க, கமல்னு கூப்பிடுங்க, கமலஹாசன் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவர், அவர் அந்த முடிவுக்கு வந்ததுக்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
தோல்வியை பார்க்குறாங்கல்ல இவங்க எல்லாரும். ஜெயிக்கிறப்ப பேரை பற்றியோ மற்ற எதை பற்றி பேருன்னு இல்லை, அவனை பற்றி அவன் சிந்திக்க மாட்டான்.
ம்
ஜெயிச்சிருக்கவன் ஜெயிச்சிருக்கவன் எவனை பற்றியும் சிந்திக்க மாட்டான்னு இல்லை, அவனை பற்றியும் அவன் சிந்திக்க மாட்டான்.
ஓகே.
தோல்வி வர்றப்ப தான் எல்லா பக்கட்டும் பயம் வருது. அந்த தோல்வியை சந்திக்கிறப்ப தான் எதை மாற்றினா நல்லாயிருக்கும். அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிம்பாங்க இல்லையா? அது மாதிரி எப்பா நீ பேரை மாற்றணும் இல்லை, ஒரு சட்டி நிறைய பீயை கரைச்சி வச்சு நாளைக்கே நீ ஹீரோ ஆயிடுவ, இது குடி அப்படின்னா குடிக்கிறதுக்கு இருக்காங்க. ஆமாம், நம்ம இங்கே பானிபூரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதோட வரலாறு தெரியுங்களா? பானிபூரியோட டேஸ்ட் கொடுக்கறது வந்து கோ இது கோமாதோட மூத்திரம். ஆமாம், அது டேஸ்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத விட அது உள்ளார அவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருக்குது.
ம்
சில நேரத்தில் கோமியத்தோட மா மாட்டோட மூத்திரம் கிடைக்காதப்ப இவனுங்களே பேஞ்சு அடிச்சிடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். நீங்கள் பானிபூரி செய்யறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம். அந்த காட்சிகளை பார்த்து அதை அதை சாப்பிட்றது எப்போ ப பல வருஷத்துக்கு முன்னாடியே அதை நிப்பாட்டியாச்சு.
காட்சிகளை பார்த்து அன்னையிலேருந்து சாப்பிட்றது நிப்பாட்டிங்க. இது இது வந்து ஏன் இன்றைக்கி சொல்ல வர்றோம்னா, இன்றைக்கி வந்து எல்லா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹிந்தி நம்மளை அதாவது வேணான்னு சொன்னால் கூட பானிபூரி மூலியமாக நமக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்குது.
ஓகே.
எல்லாரும் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம மூத்திரத்தை குடிச்சு அவங்க மூத்திரத்தை குடிச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு வேணான்னா
இல்லை அன்ஹைஜீனாக அதை செய்கிறது ஒத்துக்கலாம். அது சிறுநீர்லாம் கலக்கப்படுறதுன்றது நம்ம ஆதாரப்பூர்வமாக இல்லாமல் அதை ஒரு குற்றச்சாட்டாக.
ஆதாரபூர்வமாக இல்லைங்க, ஆதாரத்தோடு நான் பார்த்ததுனால சொல்கிறேன்.
ஓகே.
ஒருத்தன் அடிக்கிறான், அடிக்கிற வீடியோவில் பார்த்ததுனால தான் நான் ஒருத்தன் அடிக்கிறத நான் பார்த்தேன்.
ம்
அப்போ எல்லாரும் அந்த டே அது ஆனால் டேஸ்ட் உண்மையிலேயே நானும் சாப்பிட்ருக்கேன், ஐயோ உண்மையிலேயே சொல்கிறேன், அதோட டேஸ்ட்டுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் நார்த் இந்தியன் மூத்திரம் மூத்திரமே வேறு லெவல் தான்.
இல்லை இந்த இல்லை இந்த தலைப்புக்குள்ளேயே இருக்கலாம், தலைப்பு மாற்ற வேண்டாம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஆ
ஓகே. அப்போது இந்த இந்த தியாகம் பண்ணது கமலஹாசன் வந்து என்னை உலகநாயகன்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து தொடர் தோல்வி தான் காரணம். அவரே வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டாரா, இதுக்கு நம்ம தகுதியாத தகுதியானவன் கிடையாது அப்படின்னு சொல்லி?
எல்லாருமேங்க. ஒரு விஷயங்க, இங்கே நீங்கள் இந்த பேர் மாத்திர மேட்டரில் என்னென்னா, நான் மாற்றிக்கிட்டா பரவாயில்ல, அது எனக்கு நண்பனாக இருப்பான், எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பான். ஏய் இனிமேல் உன் பேர் அப்படியெல்லாம் சொல்ல முடியாதா அப்படின்னு. ஏன்னா இவனுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு அடிமை இருப்பான்.
ம்.
அவன் இந்த அடிமை அந்த அடிமை வந்து இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்பான். என்ன அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறது ராஜான்னு எவனையுமே அசிஸ்டண்ட்டாக வச்சுக்க மாட்டாங்க தெரியுங்களா? ஏன்னா அவன் ராஜாவாக இருக்கான்ல, ராஜான்னு கூப்பிட்றது இவனுக்கு.
இல்லைப்பா. ஓகே, அவனை ராஜான்னு கூப்பிட்றது இவங்களுக்கு பிடி பிடிக்காது.
அதனால் ராஜாங்கிற பேரில் அசிஸ்டண்ட்டாக இருக்க முடியாம மாட்டாங்க, வச்சுக்க மாட்டாங்க. ஆமாம், அவனுக்கு ஒரு பேரை வச்சு அவனுக்கு ஒரு பட்ட பேரை வச்சுருவாங்க. பட்ட பேரை வச்சு அதை தான் கூப்பிடுவாங்க. அதனால நம்ம ஆளுங்க வேறு லெவலில் பேரோட விஷயத்தில் ஐயோ ஐயோ என்ன பண்ணுறது,
ஓகே. அரசியல்லையும் இது இருக்குது, பேர் மாற்றிக்கிறது, அடமொழி வச்சுக்கிறது, பேரை மாற்றிக்கிறது. சினிமாலையும் இது வெற்றிக்கான ஒரு விஷயமா காலங்காலமாக நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு.
வேறு வழி இல்லை. இப்படியெல்லாம் வெற்றி பெற்றவன் தான் நம்மளை ரூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி வெற்றி பெற்றவன் பேரை மாற்றி இப்போ ப பெரிய ஆள் ஆயிடுறாங்க இல்லையா? இவங்க இவங்களோட இதில் நம்ம வாழ்கிறப்ப எப்படி இருக்கும், இவங்களுக்கு கீழே நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம பேர் நாசமாக போகும். என்ன பண்ணுறது?
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி.